உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நிஜம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், இந்த விசேஷித்த வார்த்தைகள், மற்ற எல்லா நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். தொடர்ந்து இந்த தொலைக்காட்சி ஊழியத்திற்காக ஜெபியுங்கள். ஒருவேளை கர்த்தர் உங்களுடைய இருதயத்தில் பேசுவாரேயானால் இந்த ஊழியத்துக்கென்று உங்களால் இயன்றதை கொடுத்து தாங்குங்கள். இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக அநேக இடங்களுக்கு நிஜம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் செல்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 37ஆம் சங்கீதம் 27ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய், நிலைத்திருப்பாய் அப்படின்னு சொல்றதே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தம். அதோடு மாத்திரமல்ல, என்றென்றைக்கும், ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, எல்லா நாட்களும் நிலைத்திருப்பாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு இந்த நிலைத்திருக்கிறத நம்ம பார்க்க முடியலை, எதுவுமே நமக்கு நிலையா இல்லை, அப்படிதானே? சரீர ஆரோக்கியத்தை எடுத்துக்கிடுங்க. ஒரு வாரம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறோம், அடுத்த வாரம் ஆரோக்கியம் போயிடுது. ஒரு வாரம் பொருளாதாரத்தில், ஒரு மாதம் பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறோம், வேலை செய்கிறதுல வருமானம் நிறையா இருக்கிறது, வருமானம் பெருகி இருக்கிறது, தேவையை சந்திக்கப்படுகிறது. ஆனால் அடுத்த மாதம் வேலை இல்லை, தொழில் சரியில்லை, வருமானம் இல்லை, பொருளாதாரம் நிலைத்திருக்கலை. இப்படி எல்லா காரியத்தையும் சொல்லலாம். சமாதானத்தை காரியத்தை எடுத்துக்கிடுங்களாம். ஒரு மாதம் நல்ல சமாதானமாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், குறைவில்லை. ஆனால் அடுத்த மாதம் பிரச்சனை, சமாதானம் எங்கேயோ போயிடுது, சமாதானம் நிலைத்திருக்கலை, சமாதானத்தில் நிலைத்திருக்க முடியலை.
எனக்கு அருமையான தேவ ஜனமே, கண்ணீரும் கவலையும் பெருகி கொண்டிருக்கிறதா? இந்த நாளில் கூட வேதவசனம் சொல்லுகிறது, என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய் என்று சொல்லப்படுகிறது. பொருளாதாரத்தில், சரீர சுகத்தில், ஆரோக்கியத்தில், குடும்ப சமாதானத்தில், குடும்ப ஐக்கியத்தில், தொழில் காரியங்களில், வருமான காரியங்களில், கையின் பிரயாசத்தில், உழைப்பில், எல்லா ஆசீர்வாதத்திலையும் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணுமா? யார் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய் என்று வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது. ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது அந்த வசனத்தில், தீமையை விட்டு விலகி நன்மை செய். யாரெல்லாம் தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய போறீங்களோ அவர்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பீர்கள். என்றென்றைக்கும் உடைய வாழ்க்கையில நிலைத்திருக்க வேண்டுமா? என்றென்றைக்கும் உடைய தொழில், கையின் பிரயாசம், வருமானம், ஆரோக்கியம், சுகம், பலம் இவைகளில் நிலைத்திருக்கணும்னா ஒன்று செய்யணும். நாம தீமையை விட்டு விலகி நன்மை செய்யணும். தீமையே செய்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, தீமையை விட்டு விலகி நன்மை செய் என்று வேதவசனம் சொல்கிறது. தீமையை விட்டு விலகி நன்மை செய்தால் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கலாம். இன்னைக்கு சில ஆட்கள் தீமை செய்ய மாட்டாங்க. நல்லா கவனிச்சுடுங்க. தீமையை செய்யவே மாட்டாங்க, யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டாங்க, எந்த விதத்திலும் தீங்கு செய்ய மாட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் நன்மையும் செய்ய மாட்டாங்க. ஏன் உண்டு, ஏன் வேலை உண்டு, யாருக்கும் கேடு செய்ய மாட்டேன், யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன், ஒதுங்கி இருப்பாங்க. அவங்களும் என்றென்றைக்கு நிலைத்திருப்பாங்க என்று வேதவசனம் சொல்லலை. தீமை விட்டு விலகி இருக்கிற தேவ பிள்ளையே அடுத்தது செய்ய வேண்டிய காரியம் நன்மை செய்யணும். தீமை விட்டு விலகி இருந்தால் மட்டும் போதாது, தீமை விட்டு விலகி நன்மை செய்யணும். இன்னைக்கு நிறைய பேர் தீமை விட்டு விலக மாட்டாங்க, ஆனால் நன்மை செய்வாங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்வாங்க. செய்கிறது தீமையாக இருக்கும், செய்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை இருக்கும், ஆனால் நன்மை செய்வார்கள். பார்க்கவங்களுக்கெல்லாம் உதவி செய்வாங்க, தன்னிடத்தில் உதவி கேட்டவங்களுக்கெல்லாம் உதவி செய்வாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர்களும் என்னென்னைக்கு நிலைத்திருப்பார்கள் என்று வேதவசனம் சொல்லலை. யாரெல்லாம் தீமையை விட்டு விலகி நன்மை செய்கிற பிள்ளையாக இருக்கிறோமோ அவர்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார்கள். நல்ல ஒரு ஆலோசனை சங்கீதக்காரன் மூலமாக இந்த வசனம் நமக்கு சொல்லப்படுகிறது. தீமை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். உங்களுடைய வாழ்க்கையில இந்த காரியத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. விலக வேண்டியதை விட்டு விலகுங்கள், செய்ய வேண்டியதை செய்யுங்கள். தீமையை விட்டு விலகுங்கள், நன்மை செய்யுங்கள். கூடுமான வரை நன்மை செய்ய பழகி கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு நன்மை செய்யுங்க, நமக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கும் நன்மை செய்யுங்க, நம்மளை விரோதிக்கிறவர்களுக்கும் நன்மை செய்யுங்க. என்றென்றைக்கு நிலைத்திருக்கலாம். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலேயும் கூட தகப்பனே, என்றென்றைக்கும் நிலைத்திருக்க நல்ல ஒரு வார்த்தையை கொண்டு எங்களை தேற்றி இருக்கிறீங்க. நாங்கள் தீமையை விட்டு நன்மை செய்து, தீமையை விட்டு விலகி நன்மை செய்து, வாழ்வில எல்லா காரியத்திலும் நிலைத்திருக்க, என்னென்றைக்கும் நிலைத்திருக்க நீங்கள் அருள் செய்வீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். யார் யார் தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய போகிறாங்களோ அவங்களுடைய சரீர ஆரோக்கியத்தில் நிலைத்திருக்கட்டும் ஐயா, பொருளாதாரத்தில் நிலைத்திருக்கட்டும், வருமானத்தில் பிள்ளைகள் நிலைத்திருக்கட்டும், சமாதானம் சந்தோஷம் காரியத்தில் பிள்ளைகள் நிலைத்திருக்கட்டும். எல்லா காரியத்திலையும் ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, என்னென்றைக்கும் பிள்ளைகள் நிலைத்திருக்க நீங்கள் உதவி செய்யுங்க. நன்மை கிருபையை தொடர செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க, இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தீமையை விட்டு விலகி நன்மை செய்யுங்கள், நீங்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.